அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஆனி மாதத்தோட சிறப்புகளை பற்றி தான். இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் ஆன்மீக அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதால தான் இந்த பதிவு. வடமொழியில் இந்த மாதத்தை ஜேஷ்டா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பல விரத சிறப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. உத்தராயண புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் இந்த ஆனி மாதம். இது தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறாரு. இது தேவர்களோட மாலை பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆனி மாதம் வந்து இளவேநீர் காலம். கடும் கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசி நம்மளை குளிர்விக்கும். இந்த மாதத்தில் பல முக்கியமான ஆன்மீக நிகழ்வுகள் நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்குது. மகாவிஷ்ணு வந்து கூர்ம அவதாரம் எடுத்தது இந்த ஆனி மாதத்தில் தான். குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படும் வியாச பூர்ணிமா வருவது இந்த மாதத்தில் தான். இந்த நாளில் நம்ம எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட குருவை வணங்கி ஆசி பெறுறதன் மூலம் திருவருளும் குருவருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். பொதுவாக நிறைய கோயில்களின் கும்பாபிஷேகம் ஆனி மாதத்தில் தான் நடக்கும். திருப்புகழை நமக்கு அளித்த மகான் அருணகிரிநாதர். அவர் ஆனி மாதம் மூல நட்சத்திரம் பௌர்ணமி திதியில்தான் பிறந்தார். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். சமயக்குறவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகரின் குரு பூஜை ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் வருகின்றது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சிறப்பித்து சொல்லப்படும் அருமையான திருவாசகம் அருளிய மகான் மாணிக்க வாசகர். அவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளே இந்த பூமியில் வாழ்ந்தார். தனது வாழ்நாளில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய மாணிக்க வாசகர் சிதம்பரம் திருத்தலத்தில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் ஈசனோடு இரண்டரக் கலந்தார். இதையொட்டி சிதம்பரத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அனைத்து ஏகாதசிகளுமே விசேஷமானது என்றாலும் ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி யோகினி ஏகாதசி என்ற பெயருடன் விஷ்ணு வழிபாட்டுக்கு சிறந்து விளங்குகின்றது. அன்றுதான் அழகாபுரி மன்னனான குபேரன் ஏகாதசி விரதமிருந்து பெருமாளை வழிபட்டு தனது நோயை போக்கிக் கொண்டான் என்று கூறப்படுகின்றது. பொதுவாகவே நிறைய கோவில்களில் ஆனி மாத பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை பார்க்கலாம். ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று மாலை வேளையில் சிவாலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதனை ஆனி திருமஞ்சனம் என்று அழைப்பார்கள். அன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் நமது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். சிதம்பரம் நகரில் இந்த விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.
அதை போலவே வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருத்தலமான ஸ்ரீரங்கத்தில் ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படும் ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்று ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். திருச்சிக்கு அருகிலுள்ள உறையூரில் மேற்கூரை இல்லாமல், அதாவது விமானம் இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு அன்று ஆனி பௌர்ணமி அன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூடை கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பார்கள். பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். புதுச்சேரி அருகிலுள்ள காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருக்கு என்று தனி கோவில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி நான்கு நாட்கள் விழா நடைபெறும். அதில் பௌர்ணமி அன்று மாங்கனி திருவிழா மிகவும் விசேஷமாக நடைபெறும். அன்றைய தினம் காரைக்கால் கைலாசநாதர் மற்றும் அம்பாளுடன் காரைக்கால் அம்மையாரின் திருவுருவச் சிலையும் ஊர்வலமாக எடுத்து வரப்படும். அந்த பகுதியில் உள்ள அனைவரும் வீட்டின் மாடியில் நின்றபடி மாம்பழங்களை அம்மையை நோக்கி வீசி வழிபாடு செய்வார்கள். ஆனி மாதத்தில் தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்பத் திருவிழாவும் நடைபெறும். குறிப்பாக மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோயிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்பத் திருவிழா அன்று விசேஷமாக நடைபெறும். இனி ஆனி மாதத்தில் உள்ள விசேஷ மற்றும் விரத தினங்களை பற்றி பார்க்கலாம். ஆனி மாதம் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிறக்கின்றது. ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முடிவடைகின்றது. ஆனி மாதம் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. ஒவ்வொரு மாதம் வரும் அஷ்டமிக்கும் ஒவ்வொரு பெயரும் வெவ்வேறு சிறப்புகளும் இருக்கின்றது. அந்த வகையில் ஆனி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி பகவதாஷ்டமி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு பதினெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பகவதாஷ்டமி வருகின்றது. தெரிந்தோ தெரியாமலோ பக்தர்களுக்கு உதவி என்று கூறி வந்தவர்களுக்கு தவறிழைத்திருந்தால் அதிலிருந்து விடுபட உதவும் இந்த அஷ்டமி வழிபாடு. அதேபோல் கூர்ம ஜெயந்தி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகின்றது. மகாவிஷ்ணு அவதாரங்களில் கூர்ம அவதாரமாக ஆமையாக உருவெடுத்த பூர்வ ஜெயந்தி ஆனி மாதத்தில் வருகின்றது. ஏகாதசியும் கூர்ம ஜெயந்தியும் ஒரே நாளில் வருவது மிக மிக விசேஷமாகும். இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்று ஆனி மாதம் பிரதோஷம் வருகின்றது. இதை ஆனி மாத ரவி பிரதோஷம் என்று சொல்வார்கள்.
ஆனி மாதத்தில் திங்கட்கிழமை அன்று இந்த பிரதோஷம் வருவது மிகவும் சிறப்பானதாகும். ஜூன் இருபத்தைந்து, அதாவது இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களும் மிதுன ராசியில் ஒன்றிணைந்து சஞ்சரிக்கும் நாளில்தான் ஆனி மாத அமாவாசை வரும். இந்த ஆண்டு புதன்கிழமையன்று ஆனி அமாவாசை வருகின்றது. தமிழ் பஞ்சாங்கத்தின்படி ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தாறு முதல் வராகி நவராத்திரி துவங்குகின்றது. தஞ்சாவூரில் வராகி நவராத்திரி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரம் மற்றும் பூஜைகளுடன் மிக விவர விமரிசையாக கொண்டாடப்படும். புரட்டாசி மாதம் கொண்டாடப்படும் நவராத்திரி போலவே வராகி நவராத்திரி ஒன்பது நாட்களுமே தினமும் பூஜை செய்து பூக்களால் அர்ச்சனை செய்து அம்பாளுக்குரிய பாடல்களை ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யலாம். குமார சஷ்டி விரதம் ஜூன் இருபத்தி ஏழு, அதாவது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகின்றது. குமார சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் குடும்பத்தில் தொழிலில் போட்டி பொறாமை போன்றவற்றை நீக்கும். ஆனி மாத பௌர்ணமி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகின்றது. வியாழனன்று வரும் இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாளில் சிவாலயங்களில் மங்கள அபிஷேகம் என்று சொல்லப்படும் நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படும். சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால் எப்போதெல்லாம் சூரியனும் புதனும் ஒரு ராசியில் சேர்ந்து சஞ்சரிக்கின்றதோ அப்போதெல்லாம் புத ஆதித்ய யோகம் ஏற்படும். சூரியன் ஆட்சி அல்லது புதன் ஆட்சியை உச்சம் பெறும் வீடுகளில் சூரியனும் புதனும் இணைவது புத ஆதித்ய ராஜயோகத்தை ஏற்படுத்தும். எனவே ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானையும் புதனையும் வணங்கி வந்தால் உயர் பதவிகள் செல்வாக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட வறுமையானாலும் நீங்கும் என்று ஜோதிட நூல்கள் தெரிவிக்கின்றன. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திர நாளில் மகா அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதம் வடமொழியில் ஜேஷ்ட மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனி மாதம் வரும் கேட்டை நட்சத்திர நாளில் ஜேஷ்டாபிஷேகம் என்ற மகா அபிஷேகம் நடைபெறும். பழனியில் இந்த அபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திர நாளில் பூஜை மற்றும் அபிஷேகம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். உயர் பதவியில் இருக்கும் அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள், நிர்வாகிகள் மற்றும் அரசியல்வாதிகள் உயர்ந்த பதவியை தக்க வைக்கவும் இந்த பூஜையில் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனி மாதத்திற்கு ஆன்மீக ரீதியாக மற்ற ஒரு சிறப்பு இருக்கின்றது. தேவர்களின் பகல் காலம் என்று கூறப்படும் உத்தராயண புண்ணிய காலத்தில் கடைசி மாதம், அதாவது ஆறாவது மாதம் ஆனி மாதமாகும். தை மாதம் தொடங்கும் உத்தராயண புண்ணிய காலம் ஆனி மாதத்தில் முடிவடைகின்றது. இந்த பதிவு லை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.